AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். சித்ரா பௌர்ணமி அன்று மாலை 6 மணிக்குள் இதை செய்தாலே போதும், பரம ஏழையாக இருப்பவர்கள் கூட மிக விரைவாகவே கோடீஸ்வரனா ஆகிவிடலாம். என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பல குழப்பத்துல இருக்கக்கூடிய நம்முடைய மனம் தெளிவு பெற, நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர எல்லா நன்மைகளையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு வழிபாடு தான் பௌர்ணமி நிலவு வழிபாடு. சந்திர பகவானை மனதார நினைத்து பௌர்ணமி தினத்துல வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய மனம் தெளிவு பெறும். பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். வீட்டுல புதிதாக எந்த ஒரு காட்டன் துணி இருந்தாலும் அதை பரிகாரத்திற்காக பயன்படுத்தி கொள்ளுங்கள். பழைய துணியை பயன்படுத்தாதீங்க. அது என்ன நிறத்துல இருந்தாலும் பரவாயில்ல. அதை எடுத்து சதுரமாக வெட்டி கொள்ள வேண்டும். கருப்பு நிற துணியை தவிர எந்த ஒரு கலர்ல இருந்தாலும் இந்த பரிகாரத்திற்கு ஏற்றதுதான். எச்சில் படாத ஒரு தட்டை எடுத்து அந்த தட்டுக்கு மேல தயாராக இருக்கக்கூடிய இந்த துணியை பிரித்து போட்டு வைக்க வேண்டும். அந்த துணிக்கு மேல 2 கைப்பிடி அளவு அரிசி, அதாவது பச்சரிசியை போட்டு பரப்பி வைக்க வேண்டும். பரப்பிய பச்சரிசியில உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலை கொண்டு ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்து அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தில் நடுவே 1 ரூபாய் நாணயத்தை காணிக்கையாக வைத்து சந்திர பகவானிடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். கடந்த வருடம் நான் சந்தித்த எந்த கஷ்டமும் இந்த வருடம் நான் அனுபவிக்க கூடாது என்றும், அந்த கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைய வேண்டும், ஆரோக்கியத்துல எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது, என் வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வதற்கு தேவையான நிறைவான செல்வங்கள் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று சந்திர பகவானை 2 கண்களாலும் தரிசனம் செய்து கொண்டே தயார் செய்த தட்டை உங்களுடைய 2 உள்ளங்கையிலையும் வைத்துக் கொண்டு வேண்டுதல் வைக்க வேண்டும். அதன் பின்பு துணியின் மேல் வைத்த பச்சரிசியையும் 1 ரூபாய் நாணயத்தையும் அப்படியே முடிச்சாக கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டிற்குள் இருந்து செய்யக்கூடாது. சித்ரா பௌர்ணமி நாளன்று மாலை 6 மணி அளவுல உங்கள் வீட்டு மொட்டை மாடியில இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டில் சந்திர பகவானை எந்த இடத்தில் தரிசனம் செய்ய முடியுமோ அந்த இடத்திற்கு சென்று நீங்கள் இந்த வேண்டுதலை செய்ய வேண்டும். சந்திர பகவானின் தரிசனம், நிலவின் ஒளிக்கதிர்கள் நீங்கள் தட்டில் வைத்திருக்கக்கூடிய பச்சரிசியின் மேல் விழ வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த பௌர்ணமிக்கு அந்த 1 ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியல்ல சேர்த்து விட வேண்டும்.
பச்சரிசியை பறவைகளுக்கு தானியமாக போட்டுவிட வேண்டும். மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று இந்த பரிகாரத்தை செய்து வரக்கூடிய பட்சத்துல நம்முடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். சித்ரா பௌர்ணமி நாளிலிருந்து உங்களுக்கு யோகமான வாழ்வு அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.